Breaking news. இன்று இருபத்தி இரண்டு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து மிக கனமழை பெய்து வருவதால் பள்ளி கல்லூரிகள் விடுமுறை குறித்த முக்கிய தகவல் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை லைக் பண்ணி ஹைப் பண்ணிவிடுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ கனமழை வந்து பார்த்திங்கன்னா இன்று சென்னை, செங்கல்பட்டு, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் கடலூர் மாவட்டங்களில் அடுத்த இரண்டு மணி நேரத்துக்கு இடியுடன் மின்னலுடன் கூடிய கனமழை பெய்யும் அப்படின்னு வானிலை ஆய்வு மையம் வந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இதற்கிடையே வந்து பார்த்திங்கன்னா நுங்கம்பாக்கம், அடையாறு, வடபழனி உள்ளிட்ட பகுதிகளில் கடந்த ஐம்பது நிமிடங்களில் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து சென்டிமீட்டருக்கும் அதிகமான கனமழை வந்து பெய்துள்ளது. மேலும் வந்து பார்த்திங்கன்னா தற்சமயம் பெரும்பாலான மாவட்டங்களில் மழை பொழிவு வந்து ஆரம்பித்துள்ளது. ஸோ எனவே இன்று பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்படுமா அப்படின்னு பெற்றோர்கள் காத்து கொண்டிருக்கிறாங்க. ஸோ உங்கள் பகுதிக்கு விடுமுறை வேணும் அப்படின்னா கமெண்ட்ல தெரிவிங்க.